வணக்கம் நண்பர்களே. மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு அதிகமாக வர வரக்கூடிய அந்த ஆபத்து குறித்து ஒரு விரிவான அலசல் வீடியோ என்னுடைய சேனலில் வெளியிட்டிருக்கேன். அதை பற்றிய முழு விவரங்களும் அந்த முழு வீடியோலையும் இருக்குது. அந்த வீடியோவுடைய லிங்க்கை வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரிலேட்டட் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த இதில் கீழே இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா மார்ப பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதை அறிகுறிகளை எப்படி கண்டறிவது, அதை எப்படி தவிர்ப்பது, மார்பக புற்றுநோய் வராமல் எப்படி தவிர்ப்பது, வந்தாலும் எப்படி அதை சமாளிப்பது மருத்துவர்களுடைய ஆலோசனையோடு என்ற விரிவான வீடியோ என்னுடைய சேனலில் வெளியிட்டிருக்கேன். முழு வீடியோவும் பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். மருத்துவ விழிப்புணர்வு பதிவுகள், அரசியல் பதிவுகள், கருத்துக்கள் எல்லாம் வந்து சேரும். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அதாவது பெல் பட்டனை பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்து பேசுவோம். நன்றி.